Welcome to our channel THAAS VIEW. எல்லோருக்கும் முதல்ல சந்தோஷமான வணக்கங்கள். மீண்டும் இன்னொரு காணொளியில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய காணொளியில் நாம் பார்க்க இருப்பது எங்கள் வீட்டு இளவரசனின் பாடசாலையில் இறுதி நாள் கொண்டாட்டம். அதாவது பாடசாலை விடுமுறையை கொண்டாடும் அந்த நிகழ்வுக்காக நாங்கள் எல்லோரும் சென்று கொண்டிருக்கின்றோம். தங்களுடைய அந்த பாடசாலைக்கு செல்வதில் மிகவும் ஆர்வமாக எங்கள் வீட்டு பிள்ளைகள் அந்த மிகவும் சந்தோஷத்துடன் செல்லுகின்ற அங்கு நடைபெறுகின்ற நிகழ்வுகளைத்தான் நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். அங்கே எல்லோரும் நாங்கள் கூடியிருந்தோம். அங்கே école, அதாவது பாடசாலையை école என்றுதான் பிரெஞ்சு நாட்டில் கூறுவார்கள். அந்த பா பாடசாலையில் எல்லா மாணவர்களும், அதாவது எல்லா நாட்டு மாணவர்களுமே கல்வி கற்கின்றார்கள். அவர்களுக்குள் எந்த வே பாகுபாடுமின்றி எல்லா மாணவர்களும் ஒற்றுமையாகவும் சந்தோஷமாகவும் தங்கள் பாடசாலையின் இறுதி நாளை கொண்டாடுவதற்கு தயாராக்கி கொண்டிருந்தார்கள். சின்னஞ்சிறு சிறார்கள் தானே, அவர்கள் தங்கள் விருப்பங்களையும் ஆசைகளையும் வெளிப்படுத்தும் நாளாகத்தான் இக் இந்நாள் காணப்பட்டது. மிகவும் பார்ப்பதற்கு எல்லோரும் தத்தமது சீருடைகளில் மிகவும் சிறப்பாகவும் அழகாகவும் காட்சி தந்து கொண்டிருந்தார்கள். அவர்களுடைய மனங்களில் எந்த கள்ளங்கபடமும் இல்லாமல் ஆடல் பாடல்களை தங்கள் மேடைகளில் ஏறி அங்கு கூடியிருந்த பெற்றோர்கள் மற்றும் நண்பர்கள், உறவினர்கள் என அவர்களுடைய சொந்த பந்தங்களுக்கு உடைய கண்களுக்கு விருந்தளித்து கொண்டிருந்தார்கள். அதாவது அது பிரெஞ்சு நாட்டு மொழி எங்களுக்கு வேணும்னா தெரியாமல் இருக்கலாம், ஆனால் அங்கு கல்வி கற்கின்ற எல்லா மாணவர்களுக்கும் வெவ்வேறு நாட்டு மக்களுடைய பிள்ளைகளும் அங்கு கல்வி கற்கின்றார்கள், அவர்களுக்கு விளங்கும். எங்களுக்கு என்னவோ விளங்கல தானே, ஏனென்றால் நாங்கள் இப்போ தானே போனாங்க, பாசையை இப்போ தான் படித்து கொண்டிருக்கின்றோம். அதால் கொஞ்சம் கொஞ்சம் விளங்கிச்சு, சில விஷயங்கள் விளங்கவே இல்லை. அந்த நாட்டு பாடல்கள், அதாவது அவர்களுடைய மழலைகள் சிறுவர்களுக்கு ஏற்ற மாதிரி மாணவர்களுக்கு பாடல்களை அந்நாட்டு மக்களும் அவர்களுடைய பாடசாலையின் ஆசிரியர்கள் அழகாக பயிற்சி கொடுத்து அவர்களை ஆட வைத்து, அவர்களை ஆட வைப்பதென்ன விட அங்கு ஒவ்வொரு ஆசிரியர்களுமே தங்களுடைய பிள்ளைகளுடன் மேடை ஏறி தாங்களும், ஏனெண்டா பிள்ளைகளுக்கு ஊக்குவிப்பதற்கு அவர்களே மேடை ஏறி ஆடி பாடி சந்தோஷப்படுத்தி கொண்டிருந்தார்கள். இது மாணவர்களுக்கான நிகழ்வு என்பதை விட இங்கு கற்பித்த ஆசிரியர்களுக்கான நிகழ்வு என்று தான் கூற முடியும். ஏனென்றால் எல்லா நிகழ்வுகளிலுமே அம்மேடையில் அவர்களுடைய வகுப்பாசிரியர்கள், அதாவது தத் அவர்கள் அவர்களுடைய வகுப்பாசிரியர்கள் மேடையில் ஏறி, ஏனென்றால் இவர்கள் வந்து சிறு பிள்ளைகள், அதாவது மழலை பாலர் நிலை மாணவர்கள், நான் மூன்று நான்கு ஐந்து வயசு உடைய மாணவர்களுடைய நிகழ்வுகள்லாம் நாங்கள் மேடை ஏறி கொண்டிருந்தன. அதனால் அவர்களை அந்த மேடையில் ஆட வைப்பதற்காகவும் அவர்களை சந்தோஷப்படுத்துவதற்காகவும் ஊக்குவிப்பதற்காகவும் அவ்வாசிரியர்கள் மிகவும் சிரமப்பட்டு அவர்களை பழக்கி அதில் ஆட வைப்பதற்காக தாங்களும் சேர்ந்து ஆடிய அந்த நிகழ்வுகளைத்தான் நாம் பார்த்திருந்தோம். மிகவும் அழகாக இருந்தது. ஒவ்வொரு நாட்டுக்குரிய கலாச்சாரங்கள் இருக்கின்றன. இப்போ எங்களுக்கு ஸ்ரீலங்காவில் ஒரு ஒரு கலாச்சாரம் என்றால் பிரெஞ்சு நாட்டு மக்களுடைய கலாச்சாரம் வேறு விதமாக இருக்கும். அவர்கள் தங்களுடைய கலாச்சாரங்களுக்கு ஏற்ப மேடையில் ஏறி தங்களுடைய அந்நாட்டு கலாச்சாரத்தில் நிகழ்வுகளை தந்து கொண்டிருந்தார்கள். சிறு பிள்ளைகள் தான், எது செய்தாலும் அழகாகத்தான் இருக்கும். மொழி மொழி விளங்காட்டி என்ன, அவர்களுடைய ஆடல் பாடல்கள் மிகவும் மனசுக்கு சந்தோஷமாக இருந்தது. நான் மிகவும் விரும்பி பார்த்து கொண்டிருந்தேன். அதாவது முன் வரிசையிலேயே போயிருந்தாச்சு. ஏனென்றால் அப்போ தான் அவர்களுடைய நிகழ்வுகளை சரிவர பார்க்கலாம், வீடியோ எடுக்கலாம் என்ற ஒரு நோக்கத்தோடு முன்னுக்கு போயிருந்து வடிவா எல்லாத்தையுமே கவர் பண்ணி எடுக்கக்கூடிய அனைத்து காணொளிகளையுமே எடுத்துக்கொண்டிருந்தேன். அவர்களுடைய அந்த வண்ண வண்ண ஆடைகள், அதாவது ஒவ்வொருகளுக்கு ஒவ்வொரு ஒரு பிரிவுகளுக்கு ஏற்ற மாதிரி ஆடைகள் தெரிவு செய்யப்பட்டு அந்த அதுகளோட அவர்களுடைய அந்த அணிவகுப்பு, ஒரு முதல்ல முதல் வந்து ஒரு குழுவினர் ஆடினோம்னா அதுக்கு ஏற்ற மாதிரி ஆடைகள், அடுத்த குழுவினருக்கு அடு அதுக்கு ஏற்ற மாதிரி ஆடைகள் என தனித்துவப்பட்டு ஒவ்வொரு பிரிவினரையும் தனித்துவமாக காட்டி அந்த ஆசிரியர்கள் சின்னஞ்சிறு, இப்போ எங்களுக்கெல்லாம் பிரைமரி, அதாவது ஒன்று தொடக்கம் ஐந்து வரையும் பாடசாலையில் படிப்பிப்பு என்பது படிப்பிக்கிறது என்பது பெரிய ஒரு விஷயம். அதுலேயும் அந்த மழலை நிலை பாலநிலை பிள்ளைகள், அதாவது மூன்று வயது தொடக்கம் ஒரு ஆறு வயசு வரையும் அந்த பிள்ளைகளை கல்வி கற்பித்து கொடுப்பதும் சரி, கல்வி கற்ப கல்வி அவர்களுக்கு அதை சொல்லி அவர்களுக்கு ஆடல் பாடல் என்ற போன்ற விஷயங்களை கற்பிப்பதில் மிகவும் சிரமம். சிறு பிள்ளைகளோடு சிறு பிள்ளைகளாக நாம் மாறியே அந்நிகழ்வுகளை செய்ய வேண்டும். அவ்வாறு தான் இந்நாட்டு ஆசிரியர்களும் அந்த மாணவர்களோடு ஒன்றித்து வாழ்ந்திருந்தார்கள். அவ்வளவு அன்பாக. நாங்கள் கூட சில விஷயங்களில் கண்டிப்போம், ஆனால் அவர்கள் அப்படி இல்லை. பிள்ளைகளை அன்போடு அந்த மேடையில் அவர்கள் அப்படி சில பிள்ளைகள் அழுதார்கள் ஆடமாட, உடனேமே அவர்களை ஆட வைப்பக்க தாங்கள் சேர்ந்து ஆடி அவ்வளவு முயற்சி செய்து ஆடாத பிள்ளையே ஆட வைத்து பார்த்தார்கள் அந்த ஆசிரியர்கள். உண்மையாகவே அழகாக இருந்தது அவர்களுடைய அந்த முயற்சி, அந்த ஆசிரியர்களுடைய முயற்சி மிகவும் சிறப்பாக இருந்தது. பார்க்கக்கூட எவ்வாறும் மிக அழகாக இருந்தது. எங்களுடைய வீட்டு இளவரசனும் இந்நிகழ்வில் மிக அழகாக, அங்கெல்லாம் பெரிய பிள்ளைகள், இவர் மட்டும்தான் சின்னாள், ஆனாலும் மிக அழகாக அந்த நிகழ்ச்சியில் பங்கு பெற்று ஆடிக்கொண்டிருந்தார்.
அவருக்கு அந்த வீட்டிலேயும் அப்படித்தான் அக்காக்கள் ஆடினா தானும் சேர்ந்து ஆடுவார். பரதமண்டா அவ்வளோ பிடிக்கும். அதனால் நாங்கள் ஆட விடுறதில்லை, ஏன்னா ஆம்பளை பிள்ளை அந்த அந்த மனநிலைக்கே போயிடுவாருன்றக்காண்டி. ஆனால் அன்று அவர் மேடையில் போய் ஆடியதை பார்க்கும்போது உண்மையாக சந்தோஷமாக இருந்தது. அந்த நாட்டுக்கேற்ற உடையை அணிந்து அந்த பாடலுக்கு அவருக்கு அதெல்லாம் விளங்கி அதை நல்ல வடிவாக செய்து கொண்டிருந்தார். மிகவும் சந்தோஷமாக இருந்தது. நாங்கள் ஆசையோடு ஆவலோடு அவருடைய நிகழ்ச்சி எப்போ வரும் என்று நாங்கள் பார்த்திருந்து அந்த நிகழ்வை பார்த்து கொண்டிருந்தோம். முதல் முதலாக நான் இந்த பிரான்ஸ் நாட்டில் எங்களுடைய மகனின் நிகழ்வை, அவருடைய அந்த நான்கு வயசில் அவர் முதல் முதல் மேடையேறி பங்கு பெற்றிய நிகழ்வை பார்ப்பதற்கு மிகவும் சந்தோஷம், அழகாகவும் இருந்தது. அவர்கள் நின்றாலும் சரி, ஆடினாலும் சரி, இருந்தாலும் சரி, சிரித்தாலும் சரி, அது சிறு பிள்ளைகள் எது செய்தாலுமே அழகு. அதனால் எனக்கு சின்ன பிள்ளைகளுடைய நிகழ்வுகள் பார்க்க ரொம்ப பிடிக்கும். ஏனெண்டா அவர்களோடு அவர்களாக நான் கன வருஷங்களாக பாடசாலையிலோடு இருந்ததால் என்னவோ தெரியலை, எனக்கு சின்ன பிள்ளைகளோடு என்றால் சரியான விருப்பம். அதுவும் போக அந்த அவர்களுடைய அந்த நிகழ்வுகளும் சரி, என்னென்றாலும் சரி, அவர்களுடைய ஒன்றித்து நானும் அதே இதில் வாழ பழகியதால் எனக்கு மிகவும் பிடிக்கும். சிறு பிள்ளைகளின் நிகழ்வுகள் என்றால் நான் முதல் ஆளாக எங்கே என்றாலும் சென்று விடுவேன். அவ்வாறு பட்டாம்பூச்சிகள் போல் உண்மையாகவே நல்ல வெண்ணிற ஆடையில் அழகாக காட்சி தந்தார்கள். அந்த மாணவர்கள் பார்க்க அழகாக இருந்தது. திருப்பி திருப்பி பார்க்கணும். ஆனால் அது வேறு நாட்டு மக்களாக இருந்தாலும் அந்த அவர்களுக்கு பாடசாலையில் என்ன கொடுக்கப்பட்டுள்ளதோ, இது இன்றைக்கு இப்படித்தான் வரணும் என்றால் அது எந்த நாடு மொழி மத பேதமின்றி அவர்கள் அவ்வாறு தான் செல்ல வேண்டும். அதில் மிகவும் அந்த பாடசாலையில் ஒவ்வொரு நாட்டு பாடசாலையும் அதை கடைப்பிடிக்கின்றார்கள். இது நாங்கள் நிற்கிறது ஸ்ரீலங்கா அப்படி என்ற மாதிரி ஒவ்வொரு இடங்களுக்கும் சென்று பார்க்கும்போது அந்த இதுவும் பாடசாலை என்பது மாணவர்கள் அழகாக வழிநடத்தப்படுகின்றார்கள். ஆகையால் தான் பாடசாலைகளில் பிள்ளைகள் நல்ல ஒரு பழக்க வழக்கங்கள், நல்ல ஒரு கலாச்சார உணர்வுகளோடு அவர்கள் வளர்கின்றார்கள். ஏனென்றால் பாடசாலையில் தான் முற்று முழுதாக எல்லா விஷயமுமே கற்பிக்கப்படுகின்றன. நாங்கள் வீட்டில் வச்சு ஒரு சில விஷயங்களை சொல்லிட்டு விட்டுறோம். ஆனால் பாடசாலையில் அப்படி அல்ல. ஆசிரியர்கள் பலவிதமான செயற்பாடுகளை மாணவர்களை கொண்டு செய்விப்பார்கள். அதுதான் அந்த ஆசிரியர்களுக்கான சிறப்பு. இத்தகையான இந்த ஆடல் பாடல் நிகழ்வுகளை பார்த்து கொண்டிருந்த எங்களுக்கு மிகவும் சந்தோஷம். ஏன்னா அவர்களுடைய ஒவ்வொரு நடனமும் ஒரு பத்து பன்னெண்டு நிகழ்வுகளுக்கு மேலாக நடந்திருக்கும் என்று தான் நினைக்கின்றேன். அவ்வளோ ஒரு ஒரு நிகழ்வு கூட எங்களுக்கு வேண்டாம் என்ற மாதிரி தோணல. அவ்வளோ சின்ன பிள்ளைகள் உண்மையாகவே சந்தோஷமாக இருந்தது பார்க்குறதுக்கு. அவர்களுடைய இந்த நிகழ்வுகளை ஒருங்கமைச்சு அந்த டிரெக்டிஸ், அதாவது பிரின்சிபல், பாடசாலையில் அந்த அதிபர் வந்து அழகாக அதை ஆர்கனைஸ் பண்ணி கொண்டு இருந்தாங்க. உண்மையாக அழகாக இருந்துச்சு. அப்படியே எல்லா நிகழ்வுகளையும் முடிச்சு கொண்டு நாங்கள் வீடு திரும்ப ஆயத்தம் ஆகிவிட்டோம். ஏன்னா எல்லா நிகழ்வுகளும் முடிந்து விட்டது தானே. போகிற வழியில் ஒரு எங்களை வீட்டு பக்கத்தில் ஒரு சின்ன குட்டி பார்க் ஒன்று இருந்துச்சு. சரி, அவர்கள் அங்கேயும் போய் விளையாடலாம் என்ற மாதிரி ஒரு மேலையில் தான் இருந்த பார்க்க கண்டா விடுவாங்களா சின்ன பிள்ளைகள். சரி, அவர்களை அதிலேயும் ஒரு கொஞ்ச நேரம் நின்று விளையாட விட்டுட்டு அவர்களுடைய விளையாடுறதையும் பார்த்து சந்தோஷமாக நாங்கள் வீடு திரும்பினோம். இப்படியாக இந்த காணொளியில் நாங்கள் எங்களுடைய மகனின் பாடசாலையின் இறுதி நாள் கொண்டாட்டத்தை கண்டுகளித்துள்ளோம். நீங்களும் இவ் காணொளியை விரும்பி பார்ப்பீர்கள் என்று நினைக்கின்றேன். மீண்டும் இன்னொரு காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி.